பக்தர்களுடைய சோகங்களை தீர்ப்பவளும் இந்த உலகமே உண்டாவதற்கு காரணமாக இருக்கும் அன்னை பத்ரகாளியம்மனின் மலர்பாதங்களை தொட்டு வணங்கி, அருள்மிகு பத்ரகாளியம்மன் திருக்கோவில் மற்றும் நாஞ்சில் நாடு கிராமிய இசை கலைஞர்கள் நலச்சங்கம் இணைந்து நடத்தும் இந்த அற்புதமான நாட்டுப்புற கலைச்சங்கத்திலே என்னை பேச அழைத்து இந்த நல்லதொரு வாய்ப்பினை எனக்கு நல்கிய சிவம்ஜி அவர்களுக்கும் ஊர் நிர்வாகிகளுக்கும் பொதுமக்களுக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பார்த்தாய பிரதிபோதிதாம் பகவதா நாராயணேன ஸ்வயம் வியாசேன பிரதிதாம் புராணமுனினாம் மத்தியே மகாபாரதம் அத்வைதாமிருதவர்ஷிணீம் பகவதீம் அஷ்டாதசாத்யாயினீம் அம்ப த்வாமனுசந்ததாமி பகவத்கீதே பவத்வேஷிணீம் என்று கீதா மாதாவையும் வணங்கி, இந்த உலகிற்கு வழிகாட்டும் ஸ்ரீமத் பகவத்கீதை என்ற தலைப்பிலே எனது சிற்றறிவுக்கு எட்டியவரை உங்கள் முன் எடுத்து இயம்பலாம் என வந்துள்ளேன். ஸ்ரீமத் பகவத்கீதை குருட்சேத்திர போர்க்களத்திலே இரு புறங்களிலும் யுத்த வீரர்கள் யுத்த சன்னத்தராய் அணிவகுத்து நிற்க, போர் கருவிகள் முழங்க யுத்தம் மூழுகின்ற அந்த வேளையிலே உபதேசிக்கப்பட்டதுதான் இந்த ஸ்ரீமத் பகவத்கீதை. இந்த ஸ்ரீமத் பகவத்கீதை ஏன், எதற்கு, எங்கு, யாரால் யாருக்கு உபதேசிக்கப்பட்டது என்று அறிந்து கொள்ள வேண்டியது மிக அவசியமாகிறது. இந்த போர்க்களத்திலே தர்மத்தின் பக்கம் நின்ற அர்ஜுனன் எதிர்புறம் நிற்கும் போர் வீரர்களை பார்த்து மனம் குழம்பி போகிறார். காரணம், தனது பாட்டனும் பரம ஞானியுமான பீஷ்மாச்சாரியர் அங்கே நிற்கின்றார். தனக்கு வில்வித்தை கற்றுத்தந்த குரு துரோணாச்சாரியர் அங்கே நிற்கின்றார். மேலும் தான் மதித்து போற்ற தகுந்த எண்ணற்ற போர் வீரர்கள் அங்கே நிற்கின்றனர். இவர்கள் யாவரையும் இந்த போரிலே நான் கொன்று குவிக்க வேண்டுமா என்று மனம் குழம்பி போகிறார். எதிரிகளை கண்ட மாத்திரத்திலேயே தனது காண்டீபத்தை இறுக பற்றிக் கொள்ளும் அர்ஜுனனின் கரங்கள் இன்று சோர்ந்து விடுகின்றன.
பாசத்தால் கட்டுப்பட்ட அர்ஜுனன் தனது காண்டீபத்தை நழுவ விடுகிறான். இந்த வேளையிலே கண்ண பரமாத்மா குதஸ்துவா கச்மலமிதம் விசமே சமுபஸ்திதம் அநாரிய ஜூஷ்டம் அஸ்வர்க்கியம் அகீர்த்திகரம் அர்ஜுனா கிளைப்யம் ஆஸ்மகம பார்த்தா நைதத்வயூபபத்யதே சூத்திரம் ஹிருதய தௌர்பல்யம் தெக்தோ உத்திஷ்ட பரந்தவா. அதாவது எதிரிகளை எரிப்பவனே பார்த்தா, அற்பமான மனத்தளர்ச்சியை விட்டுவிட்டு வில்லினை எடடா, கையில் வில்லினை எடடா, அந்த புள்ளியர் கூட்டத்தை பூழ்தி செய்திடடா என்று பல அறிவுரைகளை கூறி போர் புரியும்படி கட்டளையிடுகிறார். இதுவே கீதா உபதேசம். அன்பானவர்களே, இந்த கீதையானது போர்க்களத்திலே உபதேசிக்கப்பட்டதற்கு ஒரு தனி காரணம் உண்டு. இந்த போர்க்களத்தில் அர்ஜுனனுக்கு ஏற்பட்ட மனக்குழப்பம் வாழ்க்கை என்னும் போர்க்களத்தில் நாம் ஒவ்வொருவருக்கும் ஏற்படக்கூடிய ஒன்றுதான். எது நன்மை, எது தீமை, என்ன செய்ய வேண்டும் என்று அறியாமல் தவித்த அர்ஜுனனுக்கு கீதையை உபதேசித்து தெளிவு பெறச் செய்த கண்ணபரமாத்மா அதன் மூலம் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று அறியாமல் தவிக்கும் மானுட வர்க்கத்திற்கே ஒரு தெளிவான பாதையை காட்டியுள்ளார். உண்மையில் சொல்ல போனால் இந்த வாழ்க்கை என்ற போர்க்களத்திலே நாம் ஒவ்வொருவரும் வாழத் தெரியாத அர்ஜுனர்களே. எனவேதான் மரண ஓசை ஓங்கார கூச்சலிடும் அந்த போர்க்களம் கீதையின் நிழற்களனாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. இந்த மனித வாழ்க்கையே ஒரு முடிவில்லாத போராட்டம் தான். நாம் எதை பெற வேண்டுமானாலும் போராட வேண்டியுள்ளது. ஒரு உயிரை அழித்துதான் இன்னொரு உயிர் வாழவே முடியும். இதுதான் இயற்கையின் நியதி. ஆனால் இதில் எப்படி வாழ வேண்டும் என்பதை தெள்ளத் தெளிவாக கூறுவதுதான் ஸ்ரீமத் பகவத்கீதை. இந்த ஸ்ரீமத் பகவத்கீதை உலகிற்கு எப்படி வழிகாட்டுகிறது என்று பார்ப்போம். இந்த கீதையின் மிக உன்னதமான, மிகவும் எனக்கு மிகவும் பிடித்த பாடல் கர்மண்யேவாதிகாரஸ்தே மா பலேஷு கதாச்சன மா கர்ம பலஹேதுர்பூ மா தே சங்கோஸ்துவ கர்மணி. அதாவது வினையாற்ற கடமைப்பட்டுள்ளாய், வினை பயனில் ஒருபோதும் பெருமை பாராட்டாதே, வினை பயனை விளைவிப்பவன் ஆகிவிடாதே, ஒருபோதும் வினை ஆற்றாமலும் இருக்காதே. அதாவது ஒரு மனிதன் தனது கடமைகளை சரிவர ஆற்ற வேண்டும் என்று கண்ண பரமாத்மா கூறியுள்ளார். யாரையும் சோம்பேறிகளாக இருக்க கூறவில்லை. அப்படி ஒருவன் தனது கடமையை ஆற்றும் பொழுது தனக்கு மரணமே ஏற்பட்டாலும் அது நல்லது. ஒருவன் தனது கடமையை சரிவர ஆற்ற வேண்டுமென்றால் உற்றார் உறவினர் யான் எனது என்று பார்க்காமல் தனது கடமையை சரிவர ஆற்ற வேண்டும். அப்படி ஆற்றினால் அதன் பலனும் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். தன தான் ஆற்றும் கடமை நல்லதாக இருப்பின் கிடைக்கும் பலனும் நல்லதாகவே இருக்கும். தான் செய்யும் கருமங்கள் தீயதாக இருப்பின் கிடைக்கும் பலனும் தீயதாகவே இருக்கும். ஆக ஒரு மனிதன் தனது கடமையை சரிவர ஆற்ற வேண்டும் என்று கீதை கூறுகிறது. அடுத்து இந்த கீதை, ஆனால் இன்று நமது நாட்டில் நடப்பது என்ன? நாம் நமது கடமையை சரிவர ஆற்றுகிறோமா என்றால் நிச்சயமாக இல்லை. இன்று அடிமட்டம் தொடங்கி உயர்மட்டம் வரை எந்த துறையை எடுத்துக்கொண்டாலும் லஞ்சமும் ஊழலும் தலைவிரித்தாடுகிறது. இன்றெல்லாம் பலத்தை பெற்றுவிட்ட பிறகுதான் அதற்குரிய செயலையே ஆற்ற தொடங்குகிறார்கள். இந்த நிலை மாற வேண்டும். அதற்கு இவர்கள் அனைவரும் கீதை கூறும் பாதைப்படி வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, ஆக நாம் ஒவ்வொருவரும் கீதை கூறும் அந்த வழியைப்படி நடப்போம் என கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.